எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கோதுமை போண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இரநூறு கிராம் கோதுமையை நான் எட்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணுது, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணுது, அரிசி மாவு மூணு டீஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கோதுமையை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அரிசி மாவு சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு. அரிசி மாவு சேர்த்தா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதனால் சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கலந்ததை சின்ன சின்ன போண்டாவாக போட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வெந்த பிறகு எடுத்துடலாம். இந்த ஹெல்தியான போண்டாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.